துன்பங்கள்.
உலகின் உண்மை நிலையை நாம் தெரிய ஒட்டாதபடி ஆணவ மலமாகியது நமது அறிவை மறைக்கின்றது. இப்போ இந்த உலகத்தை வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சுக்கணும், அனுபவிக்கக்கூடாதுன்னு சொல்ல. இப்போ நம்ம இருக்கிறோன்னா, இப்போ நம்ம எல்லாம் எல்லா உலகத்தில் வாழலாம், நம்ம என்னென்ன உலகத்தில் இருக்குதோ எல்லாத்தையும் அனுபவித்துக்கலாம், தவறு இல்லை. ஆனால் அதுவே நம்ம நிலை என்று நினைத்தால்தானே துன்பம் வரும். பயன்படுத்தக்கூடாது, அனுபவிக்கக்கூடாதுன்னு தான் நம்மள சைவ சமயம் சொல்லலை. எல்லாத்தையும் அனுபவித்துக் கொள்ளுங்கள், ஆனால் அதுவாகவே மாறிவிடக்கூடாது. ஃபோன் வாங்கிக்கோங்க, ஏசி வாங்கிக்கோங்க, பஞ்சு மெத்த தூங்க, கல்யாணம் பண்ணி எல்லாம் பண்ண. ஆனால் என்ன சொல்லுது, அதுவாகவே அழுந்தி நிற்கக்கூடாது. இப்போ நான் இப்போ நாளைக்கு ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண சொன்னால் கல்யாணம் அவ்வளோதான், வாழ்க்கை அப்படியே வாழணும். ஐயோ மனைவி இல்லாமல் ஒரு நாள் கூட சாப்பாடே சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் அது பற்று, அதுதான் இருக்கக்கூடாதுன்னு சைவம் சொல்லு. பற்று இருக்கக்கூடாது. அப்படியே பற்று சில வச்சுருவாங்க, என் மனைவி போட்டால் தான் நான் சாப்பாடே சாப்பிடுவேன் அப்படிலாம் வச்சுக்கக்கூடாது. அவங்க இல்லைன்னா அப்போ என்ன பண்ண முடியும்? இத்தனை எத்தனை நாள் மனைவியே போட்டாங்க சாப்பாடு. சில பேர் சொல்லுவாங்க அம்மா எல்லாம் சாப்பாடு மட்டும் சொல்லக்கூடாது, அது பற்று, அது அப்படி இருக்கக்கூடாது. வாழணும், அதுலேயே அழுந்தி விடக்கூடாது, அதுதான் செய்யணும். அதுக்காக நம்ம வாழக்கூடாதுன்னு ஒன்று சொல்லியே அது அது அந்த அந்த தப்பான கருத்து நம்ம எடுத்துக்க கூடாது. சைவ சமயம் ஒருபோதும் நம்ம இல்லறத்தில் வாழக்கூடாது, திருமணம் செய்து கொள்ளக்கூடாது சொல்லவே கிடையாது. அந்த உலக வாழ்க்கையில வாழ்ந்தாலும் கூட அதுவாகவே பற்றி வாழக்கூடாது. வாழணும், அதுவாகவே பற்றி வாழக்கூடாது. நகை தங்கம் எல்லாம் போட்டுக்கணும், அப்படியே தங்கமே நம்ம அலையக்கூடாது, அதை போட்டுன்னு அப்படியே இருந்துடணும். சும்மா அப்படி வாழ்ந்துக்கணுமே ஒழிய, அனுபவித்துக்கணுமே ஒழிய, அதுவாகவே தாம் பண்ணுறது நினச்சி அது நிலையான பொருள் நம்ம கூடவே இருக்கும்னு நினைச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரு நாள் அது நீங்கும்.